வணக்கம் அன்பான மக்கள் எல்லாருக்குமே. இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் ஒரு ஸ்நாக்காகவும் இருக்கணும், அதே சமயத்தில் சத்தாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு குக்கி பண்ணினேன். இதுக்கு வந்து ஆல்மண்ட் ஒரு கப் பாதாம் எடுத்துகிட்டு அதை வெந்நீரில் போட்டு வேக வைக்கணும். அதுக்காக முதலே நான் வந்து தண்ணி காய வச்சுட்டேன். இதுக்கப்புறம் அரை கப் டேட்ஸை அந்த விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இதையும் ஒரு வார்ம் வாட்டரில் கொஞ்சம் சுடு தண்ணியில், மிதமான சூடு இருக்கிற மாதிரி தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ அங்கே எனக்கு வெந்நியும் கொதிச்சிருச்சு. அப்போ வந்து இந்த பாதாம் அப்படியே எடுத்து உள்ளே போட்டாச்சு. இது போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அதில் விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துடலாம். இதை எடுத்ததுக்கு பிறகு நான் இது மேலே வந்து குளிர்ந்த தண்ணியை ஊற்றணும். ஊற்றிட்டு இந்த கையை வச்சுட்டு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணினோன்னா அந்த மேலே உள்ள தோல் அழகாக வந்துடும். இதுக்கு பேர் வந்து பிளான்ச்சிங். ஆல்மண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பிளான்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை காய விட்டுறலாம். நான் இப்போ ஒரு கிச்சன் டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த பாதாமை வச்சு லைட்டாக ஒத்தி எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் அதில் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா இதையும் ஒரு அரை மணி நேரம் வந்து காய வச்சுட்டேன். இப்போ அதுக்குள்ளே எனக்கு அங்கே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சோம்ல டேட்ஸ், அதுவுமே அரை மணி நேரம் நல்லா வெந்நீரில் ஊறி இருக்குது. அதை ஒரு பிளெண்டரில் இல்லை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பியூரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை பியூரி பண்ணி எடுத்த உடனேயே இந்த காய வச்சுருந்த பாதாமையும் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். அது கூட இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த டேட்ஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாத்தையும் போட்டுட்டேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணானாலும் விட்டுறலாம். இது எல்லாத்தையுமே இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து இத்தாலியன் அமரட்டி பிஸ்கெட் சாப்பிட்ருந்தோன்னா அது ஒரு கொஞ்சம் சவச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சூவியாக இருக்கும், கிறிஸ்பாக இருக்காது. அதே மாதிரி தான் இந்த ஒரு குக்கியும் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவே சேர்க்காததுனால நைட் நேரத்தில் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து யோசிக்க வேணாம்.
இந்த நட்ஸையும் டேட்ஸையும் தனியாக கொடுத்தா குழந்தைங்க கூட சாப்பிட்றது இல்லைனா இந்த மாதிரி பண்ணி குடிக்கும்போது கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
அதனால் நான் யோசிக்காமல் எப்பயுமே ஸ்டாக் வைக்கிற பிஸ்கெட் இது. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு அதை பேக்கிங் ஷீட்டில் வச்சுட்டு அப்புறம் அதை தட்டையாக தட்டி இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட் ஷேப்பில், குக்கி ஷேப்பில் உருட்டியாச்சு. இதை 180 டிகிரி 10 நிமிஷம் மட்டும் அவனில் வச்சு நான் எடுத்துட்டேன். இதை பேன் போட்டு மூடி வச்சு எடுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப நேரம் நம்ம வந்து அவனில் வைக்கிறது கிடையாது. அதனால் பேன்லையுமே ஈஸியாக வெந்துடும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான ஆல்மண்ட் டேட் குக்கியை செஞ்சு பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு புதிய ரெசிபியோடு சந்திப்போம். இணைந்திருங்கள் அபீஸ் கிச்சனுடன். நன்றி.